Part seven பெண்பால் சொற்கள் இன் ஹிந்தி. சுரக்ஷா ப்ரொடெக்ஷன், சாஹ் லைக்கிங், பசந்த் லைக், தண்ட் பனிஷ்மெண்ட், தோக்கா டெசிட், ஸ்வாகத் welcome, அமர்தா immortality, Amarbel a yellow creeper, Shashan power, Imli tamarind, Amavasya new moon day, Dharohar deposit, Ambari howdah, Amiri richness. அடுத்தது தொடர். பார்ட் எயிட் பெண்பால் சொற்கள். மா மதர், மதத் ஹெல்ப், சஹானுபூதி சிம்பத்தி, ஆவேதன் பத்ர அப்ளிகேஷன், பெண்ட் பிரசன்ட், கப்ராஹட் கன்ஃபியூசன், அராஜக்தா லாவ்லெஸ்னஸ், லாலிமா ரெட்னஸ், பூஜா வர்ஷிப், வினத்தி ரெக்வஸ்ட், பிரார்த்தனா பத்ர பெட்டிஷன், பத்னி ஒய்ஃப், பேபர்வாஹி கேர்லெஸ்னஸ். பார்ட் நயன் ஹிந்தி பெண்பாற் சொற்கள். அல்மாரி கப்போர்டு, லக்ஷன் எ மார்க், நிசான் சைன், சக்கி எ ஃபீமேல் ஃப்ரெண்ட், தாரன் நோஷன், அப்மான் டிஸ்கிரேஸ், சீமா எண்ட், ஹத் லிமிட், கமி டெஃபிசியன்சி, கட்தி டவுன்ஃபால், ஹீன் தசா டெஸ்டிடியூட் கண்டிஷன், பிருத்வி எர்த், ஜமீன் லேண்ட்.